கருப்பு கவுனி நம்ம வந்து நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துட்டோம். நல்லா வெந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறோம். நாட்டு சக்கரை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சைடில் நெய் வந்து விட்டு முந்திரி திராட்சை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் வந்து இது நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண நெய் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். நெய் காயிட்டோம். இந்த ஏலக்காய் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு வறுத்து நுணுக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நெய் காஞ்ச உடனே முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடில் அதுக்குள்ளே நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சுன்னா நாட்டு சக்கரை வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நமக்கு இந்த சைடில் கருப்பு கவுனி அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்துட்டு நமக்கு முந்திரி திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டோங்க. இப்போ என்ன பண்ணலான்னா ஏலக்காய் ஆல்ரெடி வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் தேங்காய் பூ ஆட் பண்ணலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பூ, தேங்காய் பால் எது உங்களோட விருப்பமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், பாயாசம் கருப்பு கவுனி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.